உளவியல் ரீதியா நம்ம இந்த தீபாவளி படங்களை பார்க்க போறோம்.
பார்க்க போறோம்.
ஏன் Amaran அவ்வளவு பிரமாதமா ஓடுது, lucky bhaskar அதுக்கு அடுத்த நிலையில ஓடுது, பிரதர் ஏதோ பரவாயில்லாம bloody begger ஏன் ப்ரொடியூசரே பெக்கர் ஆக்குற அளவுக்கு ஓடுது அப்படின்னு கேட்டீங்கன்னா,
பிரதர் மெட்ராஸ் மூவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெர்னலிஸ்ட் உதய். என் அருகில் senior journalist mister RS Karthik அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் உதய், மெட்ராஸ் மூவி நேயர்களுக்கும் வணக்கம்.
படங்கள் ரிலீஸ் ஆச்சு.
4 படங்கள் ரிலீஸ் ஆச்சு,
4 படம் ரிலீஸ் ஆகி 2 வாரம், கிட்டத்தட்ட 2 வாரம் தாண்டிடுச்சு.
தாண்டிடுச்சு.
ஆனாலும் அதோட தாக்கம் ஒன்றும் அப்படிதான் இருக்கு. அடுத்து கங்குவா வரும்போது பயங்கரமா ஓடிட்டு இருக்கு.
Amaran படம் தேட்டர்ல பயங்கரமா ஓடிட்டு இருக்கிறதா சொல்றீங்க.
ஆனா
Amaran மட்டும் இல்ல, ஆந்திரா கேரளாவில் லக்கி பாஸ்கரும் ஓடிட்டு இருக்குது.
ஓடிட்டு இருக்கு,
Amaran வேற லெவல்ல ஓடிட்டு இருக்குது.
அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்கு.
நம்ம மக்களோட நாட்டுப்பற்றுக்கு எடுத்துக்காட்டுன்னா Amaran நான் சொல்லலாம்.
Very good.
ஏன்னா இந்த மிலிட்ரியில எல்லாருக்குமே ஒரு சின்னதா ஒரு மிலிட்ரி கனவு இருந்திருக்கும்.
ஆமா,
அதை கூட ரிவ்யூல சொல்லியிருப்பேன். பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே இந்த 10th 12th கொஞ்சம் சுமாரா படிக்கிற பசங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன இது மிலிட்ரி ஆள் எடுப்பாங்க.
ஜாயின் பண்ணிடலாம்.
8ஆம் கிளாஸுக்கு எல்லாமே அப்பெல்லாம் எடுப்பாங்க. 10வது போறப்ப நமக்கு என்னன்னா இந்த உயரம் பிரச்சனை ஆயிடும், அதுல தங்கிடுவோம். அப்புறம் படிச்சு பாஸ் பண்ணி அந்த மிலிட்ரி கனவு காணாம போயிடும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் மிலிட்ரி ஆபீசர்ஸ் இந்த மாதிரி மிலிட்ரி படங்கள் வர்றப்போ நம்மளை அறியாமையே பயங்கர கொண்டாட்டம் ஆயிடும். அதுதான் இந்த Amaran ஓடுறதுக்கு அதை ரொம்ப பொயட்டிக்காகவும் ரொம்ப நாவல்ட்டியாகவும் எடுத்திருந்தாங்க.
Amaran கண்டிப்பா கண்டிப்பா
அந்த முகுந்த் வரதராஜன் அவர் வந்து அவர் இறந்தப்ப கூட இப்படி ஒரு அங்கீகாரம் அவருக்கு வந்து இவ்வளவு பெரிய இது கிடைச்சிருக்காரு.
கிடைக்கல. இந்த படத்தால் அவர் வந்து பல மடங்கு
திரும்ப பரம்வீர் சக்கரா அந்த மாதிரி விருதுலாம் வாங்கியிருக்காரு அவரு.
வந்து
ஆனாலும் இந்த படம் வந்த பிறகு அந்த படத்தை சுத்தி நிறைய சர்ச்சைகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எங்க கம்யூனிட்டி பேரை சொல்லன்றாங்க, ஒரு பக்கம் எங்க ரிலீஜனை வந்து நீங்க தப்பா காமிச்சிருக்கீங்கிறாங்க.
தப்பா காமிச்சிருக்கு.
ஸோ இதெல்லாம் இருந்தாலும் Amaran அமர காவியம் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
கரெக்டா, கண்டிப்பா.
இப்ப நம்ம ஆனா பேச வந்தது அது இல்லைன்னு நினைக்கிறேன். தீபாவளி படங்கள் 4 வந்தது இல்லை. இந்த படங்கள் 4ல அமரனை தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறதுக்கும் bloody பெக்கரை பிச்சைக்காரர்களை உதைக்கிற மாதிரி உதைக்கிறதுக்கும் மக்கள் ரசிகர்கள் உதைச்சதுக்கும் காரணம் என்னன்னா, நான் வந்து இது தப்பா எடுத்துக்கோன்னா ஒரு இதுக்காக சொன்னேன் நான்.
lucky pass. ஆமா,
உடனே பிச்சைக்காரர்களுக்கு ஒரு சங்கம் இருந்து சண்டைக்கு வந்துட போறாங்க. அதனால இந்த பார்வையில நான் சொல்றேன்.
ஜெர்னலிஸ்டா உங்களோட பார்வையை நீங்க சொல்றீங்க. கரெக்ட்.
என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, bloody beggar இந்த படம் பேரே வந்து ஏதோ bloody பெக்கர்னு திட்டுவோமே அந்த மாதிரி ஏதோ கொலோக்கியெல்லாம் நான் நல்லா சிரிச்சுட்டே இருக்கிற மாதிரி எடுத்திருப்பாங்கன்னு போனா ஓப்பனிங்கே ஒரு இந்த ரோட்ல எல்லாம் ஒரு இதை போட்டுட்டு அந்த மாதிரி பிச்சைக்காரன்லாம் இப்ப பாக்குறதே ரொம்ப அரிதாகிடுச்சு.
கஷ்டமா இருக்கு.
இவர் ரொம்ப போட்டு மீசையெல்லாம் இது பண்ணிட்டு இவரை வந்து பிச்சைக்காரனாவே மாத்திட்டாங்க. அவரை பிச்சைக்காரனாவே ஆக்கிடுவாங்களோ அப்படின்ற அளவுக்கு எனக்கு பயம் வந்துருச்சு அந்த படத்தை பார்த்த
இல்ல, நெல்சன் அது மாதிரி ஆக்கிட்டாங்க. ப்ரொடியூசர்
ப்ரொடியூசர் என்னன்னா, அந்த படம் எவ்வளவு கதைகள் இருக்குங்க, எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அந்த படத்துல 2 விஷயம் தான், ஒண்ணு மியூசிக், இன்னொன்னு ராதாரவியோட நடிப்பு.
நடிப்பு
இது ரெண்டை தவிர்த்து அந்த படத்தை உட்காந்து பார்க்கவே முடியாது.
ஒண்ணுமே இல்லை.
அவ்வளோ அளவுக்கு கேமராலாம் நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க, மியூசிக் பிரமாதம்.
ராதா அந்த கதை டைரக்டருக்கே புரிஞ்சுதான் எடுத்தாரா? நெல்சன் மாதிரி ஒரு டைரக்டர் ஜெயிலர் மாதிரி படம் கொடுத்தவரு எப்படி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண ஒத்துக்கிட்டாரு?
அதுதான் அவர் எப்படிதான் ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டாருன்னு தெரியல.
என்னதான் உதவியாளரா இருந்தாலும் என்ன, சில சமயத்துல இந்த மாதிரி படங்கள் என்ன தெரியுமா பண்ணணும், உங்களுக்கு தூக்கி வச்சிடணும், ரிலீஸே பண்ணக்கூடாது.
வச்சிரு, பேர் கெட்டு போகுதுல்ல,
இப்போ ரிலீஸ் பண்ணி வர்ற லாஸோட தூக்கி வச்சா லாஸ் கம்மி தான். ஏன்னா நீங்க ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு பெரிய செலவு.
அது ஒரு செலவு தானே. ஆமா, பெரிய செலவாச்சு.
அது வந்து நான் ப்ரொடியூசருக்கு மட்டும் நான் சொல்லல, கவின்ற ஒரு ஹீரோ தனாவட்டான ஹீரோ தான், ஓகேங்களா?
ஆமா, நம்ம பிரஸ் மீட்ல கூட கொஞ்சம் திமிரானதான் ஒரு பதிலா கொடுத்துட்டு இருப்பாரு தலைவர்.
அப்ப கொஞ்சம் திமிரான பதில் தான். அவர் வந்து பெரியவரை சிவகார்த்திகேயனா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நான் இந்த ரிவ்யூல இதையும் சொன்னேன். நான்
sivakarthikeyan என்னைக்கு இது மாதிரி என்னைக்குமே நினைச்சதே கிடையாது.
sivakarthikeyan இன்னைய வரைக்கும் நம்மளோட உள்ள நட்பெல்லாம் அப்படியே தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு.
இப்பயும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு.
அவர் sivakarthikeyan ஆகட்டும், விஜய் சேதுபதி ஆகட்டும், இன்னைக்கு நம்ம காலத்துக்கு அப்புறம் வந்த ஹீரோக்கள் நம்ம கொடுக்குற மரியாதையும் நம்ம பழகுற விதமும் வேற.
கரெக்ட்.
இந்த தனுஷ்க்கு அப்புறம்
தனுஷ் சிம்புவுக்கு அப்புறம் சிவகார்த்திகேயனோட அந்த அப்ரோச்சே வந்து மீடியா கூட வேற லெவல்ல இருக்கு, கண்டினியூ பண்றது
தனுஷ் மொத படத்துல மட்டும் நமக்கெல்லாம் கும்பிடு போட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பிட்டாரு.
போட்டாரு.
ரெண்டு படத்துக்கு அப்புறம் இருந்தாரு, அதுக்கப்புறம் மீட் பண்றதே விட்டாரு.
உத்தம புத்திரன் வரைக்கும் அப்படி இருந்தாரு. அப்ப உத்தமமே இல்லாத ஒரு புத்திரனா மாறி இருக்காரு பாருங்க.
அதுக்குள்ளார போகலாம் நம்ம. இல்ல, அது அவங்களுக்கு பல விஷயங்கள் இருக்குங்க. ஆனா இல்ல, பத்திரிகையாளர்கள் என்ன சொன்னாங்கிற கருத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறாப்புல தனுஷ் மாதிரிலாம்.
ஆமா.
இவங்கெல்லாம் உங்களால நான் இல்லைங்கிற மாதிரி இந்த கவினோட பிஹேவியர். ஒண்ணும் இல்ல, ஒரு சமீபத்துல ஒரு பிரஸ் மீட்ல ஒரு பத்திரிகையாளர் போயிட்டு உங்க நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ நம்ம பேட்டி கிட்டி எடுக்கிறதுக்கு சேனலுக்கு யூடியூபுக்கெல்லாம் இல்ல, உடனே வந்து அப்போதான் கொடுத்துருவாங்களா, அது நம்ம என்ன வெளியில இருந்து வந்தவங்களா?
ஆமா ஆமா ஆமா, பொதுவா நம்ம கேட்கறது தானே, உடனே கொடுப்பாங்களே பொதுவா.
ஆனா அவர் சொல்லியிருக்கிறாரு, இல்ல இல்ல என் நம்பர் எதுக்கு உங்களுக்கு, என் மேனேஜர் நம்பர், என் மேனேஜருக்கு கால் பண்ணுங்க.
பாத்தீங்களா, இன்டர்வியூ கூட அவரை தான் எடுப்போம் போல இருக்கு நம்ம.
அப்ப இன்டர்வியூ மேனேஜர். இதெல்லாம் நம்ம எவ்வளவு வருஷமா பார்த்துட்டு வந்திருக்கிறோம். ஆனா அந்த பண்பு இந்த கவினுக்கு இருந்தது. அதனாலேயே என்னவோ இந்த படம் வந்து அவரை வந்து நான் வந்து டாடா அந்த ஸ்டார் இந்த படங்கள்லாம் அவரை ஒரு ஸ்டார் ஆக்கிடுச்சு அப்படின்னு நினைச்சேன்.
ஸ்டாரு
இந்த bloody begger பெக்கர் ஆக்கி விட்டுடுச்சு அப்படிதான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்தாருன்னா நீ ரிஸ்க் எடுக்கலாம், ஆனா வந்து அது வந்து ரஸ்க் சாப்பிட்றதுல வேணா நீ ரிஸ்க் எடுக்கலாம், இந்த மாதிரி விஷயத்துல ரிஸ்க் எடுக்க கொடுமை தான்.
ஆடியன்ஸை தான் ரிஸ்க் எடுக்கிற மாதிரி பண்ணிட்டீங்க.
அதனாலதான் தேட்டருக்கு ஆட்கள் வர்றது கம்மியாகி போச்சு.
காசு கொடுத்து போய் தியேட்டர்ல போய் உக்காந்து இந்த கொடுமையா பார்ப்பாங்க.
தீபாவளி அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமையை அனுபவிச்சா உனக்கு இந்த தீபாவளி வந்து எவ்வளவு கொடுமையா இருந்திருக்கும் ரசிகர்களுக்கு.
தீபாவளி அன்னைக்கு போய்
நமக்கு இருந்துச்சு, அது வேற விஷயம்.
தயவு செய்து இது மாதிரி இன்னொரு தீபாவளிக்கு வந்துடாதீங்க.
அங்கதான் இப்ப நான் வந்து சொல்ல வந்தது என்னன்னா, அந்த bloody begger அந்த பாருங்க, உளவியல் ரீதியா நம்ம அந்த தீபாவளி படங்களை பார்க்க போறோம்.
பார்க்க போறோம்
ஏன் Amaran அவ்வளவு பிரமாதமா ஓடுது, lucky bhaskar அதுக்கு அடுத்த நிலையில ஓடுது, பிரதர் ஏதோ பரவாயில்லாம, bloody begger ஏன் ப்ரொடியூசரே பெக்கர் ஆக்குற அளவுக்கு ஓடுது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான் இந்த உளவியல் ரீதியா அந்த படம் பாத்தீங்கன்னா bloody begger.
பிரதர்,
அது மைண்ட் வாய்ஸ். அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ராகு காலத்துல பூஜை போடாதீங்க, யமகண்டத்துல இது பண்ணாதீங்க, அது பேரு அஸ்துன்னு அஸ்து தேவதைகள் சுத்தி இருக்கும்.
அதெல்லாம் இருக்கு.
பேர் சொன்னோம்னா அஸ்து அஸ்துன்னா அப்படியே நடக்கட்டும் அப்படியே நடக்கட்டும்னு இருக்கும். நம்ம ததாஸ்து நம்ம அதான் அந்த மந்திரத்துல சொல்றப்ப சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் அஸ்து தேவதைகள் சொல்லுவோம்.
ததாஸ்துன்னு சொல்லுவோம். ததாஸ்து
அதனால தப்பான வார்த்தை நம்ம வீட்டுல கூட விளக்கேற்றி வச்ச பிறகு இந்த இதெல்லாம் ப்ராமிஸ் எல்லாம் பண்ணக்கூடாதுமாங்க, தமிழ்ல அந்த வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது, அறச்சொல் கூட கூடக்கூடாதுன்னு.
பண்ணக்கூடாது, அறச்சொல் எதுவும் கூடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரிதாங்க ஆளானப்பட்ட மன்சூர் அலிகானே ராகுகால யமகண்டத்துல பூஜை போட்டுட்டு இருந்தவர் இப்ப சைலண்ட் ஆகி நல்ல நேரம் பார்த்து பூஜை போட்டுட்டு இருக்காரு.
சைலண்ட் ஆயிட்டு ஒதுங்கி
என்ன இவங்களுக்கெல்லாம் இது எங்க போச்சு? இந்த விஜய் ஆண்டனி இப்படிதான் இடையில கொலகாரன், பிச்சைக்காரன், பிச்சைக்காரனாவது ஓடிடுச்சு.
பிச்சைக்காரன்.
இன்னும் சைக்கோ இப்படிலாம் படம் எடுத்தாரு.
ஆமா ஆமா.
அவரு தொடர்ந்து என்னென்ன நடந்ததுங்கிறது நான் சொல்ல வேண்டியது. அந்த மாதிரி இந்த கவின்லாம் இந்த இளங்கன்று பயம் அறியாதும்பாங்க. எதுல பயம் அறியாம இருக்கணும், எதுல பயம் அறியணும்?
அவருக்கு என்ன பணம் பயம் இருக்கு? பணம் போட்ட ப்ரொடியூசருக்கு தானே பிரச்சனை.
இல்ல ரெண்டு படத்தோட நீ ஏத்தி வச்ச ரேஞ்சு போச்சு இல்ல. உளவியல் ரீதியா நீ பிச்சைக்காரன்னு அந்த படத்தை பார்த்தவனும் பிச்சைக்காரனா ஃபீல் பண்ணிருப்பாங்க.
அடுத்த படத்துக்கு இவரோட மார்க்கெட் அப்படியே குறைஞ்சிடும்.
நடித்த நீங்களும் தயாரித்த ப்ரொடியூசரும் இயக்குனருக்கு நீ வேலையே இல்லை அப்படிங்கிற லெவல்ல அது வந்து உளவியல் ரீதியா அந்த படம் அது சம்பந்தப்பட்டவர்களை ஒரு மாதிரி பெக்கர்ஸா மாத்திருச்சு.
இல்ல மாத்திருச்சு.
இப்ப பிரதருக்கு வரும். பிரதர் இந்த படம் வந்து ஏன் சுமாரா போச்சு? கொஞ்சம் பழைய கதை, அதுதான் நம்மக்கலாம் உளவியல் ரீதியா அதுக்கு ஒரு கதை நான் கேள்விப்பட்டேன் படம் பக்கத்துல.
ஆமா.
ஏன்னா நான் ஜெயம் ரவிக்கு வந்து எப்போதுமே family bonding, family audience, ladies அதிகம் அதிகம்.
Family audience, ladies audience அதிகமா இருக்காங்க. கரெக்ட்.
இப்போ நீங்க வீட்டுல இன்னைக்கு வந்து சீரியல் கீரியல் பார்த்துருந்தாலும் ஜெயம் ரவியோட படம் வந்தா பெண்கள் வந்து வீட்டுக்காரரை கூப்பிட்டு பிள்ளைங்களை அழைச்சிட்டு போவாங்க.
ஃபர்ஸ்ட் படம் ஏன்னா அவருடைய முதல் படம் ஜெயம்ல இருந்து இது வரைக்கும்
இந்த இப்போ வரைக்கும் இந்த பிரதர் வந்து ஓரளவு பாக்குற மாதிரி தான் இருந்தது. கொஞ்சம் பழைய நம்ம கார்த்திக்லாம் நடிப்பார்ல இந்த மேட்டுக்குடி, அது சைடுல ஸ்டோரி கிடையாது.
ரொம்ப மொக்கையான ஸ்டோரி கிடையாது, ஓரளவுக்கு பார்க்கலாம். ஆனா பிரதர்
அழகா ஒரு சிஸ்டருக்கு ஒரு பிரதர். ஏன்னா இவர் ஏற்கனவே அம்மா சென்டிமெண்ட் நதியோட என் குமரன், சன் ஆஃப் மகாலட்சுமி இதெல்லாம் நடிச்சிருக்காரு இல்லைங்களா?
சன் ஆஃப் மகாலட்சுமியோட
ஸோ அந்த பிரதர் அப்படிங்கிற உறவோட ஓரளவு உளவியல் ரீதியா ஏன் அந்த படம் இன்னும் பெருசா போக வேண்டியது ஏன் போல, அவருடைய டைவர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை வந்து திரை வாழ்க்கையை கொஞ்சம் டாமினேட் பண்ணிருக்கு.
தனிப்பட்ட வாழ்க்கை வந்து ஃபேமிலியில வந்து இப்ப புருஷனை கூட்டு போற பெண்கள்லாம் ஐயோ அந்த படத்துக்கு போனா இவனே பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணிருக்கிறாரு இவரு நாம அப்படின்னு யோசிப்பாங்க.
கொண்டாடி கரெக்ட். கண்டிப்பா
இந்த உளவியலால அது கொஞ்சம் வந்து சரியா போகல.
ஃபேமிலி ஆடியன்ஸ் தியேட்டருக்குள்ள போகலன்றது வந்து சில தியேட்டர்ல இருந்து நீங்களே கேள்விப்பட்டிருக்கீங்க அந்த விஷயம்.
உண்மையா கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா ஜெயம் ரவினா நமக்கே ஒரு பிடிக்கும்.
ஆமா கண்டிப்பா.
அந்த மாதிரி நம்ம இல்லையே அந்த லுக்ல இன்னும் அழகா.
ம் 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 ம்
அது பொன்னியின் செல்வனுக்கு அப்புறம் ஜெயம் ரவியோட அழகுங்கிறது வேற லெவல். ஆனா வந்து இப்படி இப்ப அந்த மனைவியை வந்து நீங்க இன்னைய வரைக்கும் பாத்தீங்கன்னா ரஜினி கமல் ரெண்டு பேர்ல ரஜினிக்கு கிடைச்ச ஹைப் கமலுக்கு ஏன் கிடைக்கல அப்படின்னா அவருடைய பர்சனல் வாழ்க்கை தான்.
குடும்பம் கரெக்ட்.
புரியுதா உங்களுக்கு? இது வந்து நம்ம பார்வையில நம்ம மட்டும் இல்ல, நிறைய பேர் சொல்லுவாங்க ரஜினி வந்து 1000 வெளியில இருந்தாலும் வீட்டுல ஒரு மனைவி ஒரு குடும்பம் ஒரு இது அப்படிங்கிறது.
குடும்பத்தை கட்டி காப்பாத்திட்டு அவங்களுக்காக டைம் பண்றது.
அவருக்கு பிள்ளைங்க விஷயத்துல மன வருத்தம் வந்துருச்சு. புரியுதா உங்களுக்கு? ஆனா அது அவருடைய தப்பு கிடையாது.
ஆமா, அவர் பக்காவா வந்துட்டாருங்களே.
புரியுதா உங்களுக்கு? அவர் பக்கம் வந்துட்டார்ல, அதுதான். அது வந்து மக்கள் வந்து ஏத்துப்பாங்க. ரஜினியை வந்து எல்லாருக்கும் பிடிக்கிறதுக்கு காரணம் இதை கமலை தாண்டி கமலை தின்னைக்கும் பாத்தீங்க அவர் சாதிச்ச விஷயம்லாம் 10 வருஷம் குணா இப்ப கொண்டாடப்படுது அந்த ஒரு படத்தால.
கரெக்ட்.
புரியுதா உங்களுக்கு? இது உளவியல் ரீதியா அந்த கருத்து என்னன்னா, ஜெயம் ரவிக்கு ஃபேமிலி லேடிஸ் வந்து புருஷனை கூப்பிட்டுட்டு பிள்ளைங்களை கூப்பிட்டு போகல, ஏன்னா அவர் டைவர்ஸ் அப்ளை பண்ணி இது பண்ணிட்டு இருக்கிறனால.
ஃபேமிலி இஷ்யூவால
இது ஒரு பக்கம் விட்டுருங்க. lucky bhaskar, நம்ம துல்கர் சல்மான் எப்படா ஒரு ஹர்ஷத் மேத்தா கதை, லாட்ரி, சூதாட்டம், ரேஸு எல்லாத்தையும் உள்ள போட்டு எப்படா எடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கேரளாவில மெயின் பிசினஸா போயிட்டு இருக்கிறது இந்த லாட்டரி டிக்கெட் விற்பனை தான்.
சூதாட்டம் லாட்டரி தான்.
பங்கு சந்தை இதெல்லாம் அடுத்ததுதான். என்னன்னா அவர் வந்து நீங்க எந்த படத்தையும் உளவியல் ரீதியா நம்ம பார்த்தோம்னா, ஏன்டா இவ்வளவு தரமா அந்த படம் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஊருக்காரர் தான் ஹீரோ.
அந்த ஊருக்காரர் மொத்தம் பார்த்துருக்காரு.
ஆந்திராவிலையும் உங்களுக்கு லாட்டரி டிக்கெட் உண்டு இல்லைங்களா? என்ன தடை இப்ப கிடையாதா?
இல்ல இல்ல இல்ல,
சோ அவர் பாதிக்கப்பட்ட விஷயத்தை அவர் எடுத்துட்டாரு.
ஆந்திராவில இருக்கிறவங்களும் தமிழ்நாடு இருக்கிறவங்களும் சபரிமலைக்கு போகும்போது லாட்டரி டிக்கெட் வாங்கிட்டு வர்றதோட சரி.
நீங்க வேற சபரிமலைக்கு லாட்டரி டிக்கெட் வாங்குறதுக்கு போறவங்க எல்லாமே நமக்கு தெரியும்.
அது கன்னியாகுமரி திருநெல்வேலி பார்டரை பத்தி நீங்க பேச போறீங்க.
இல்ல இல்ல, பொதுவாவே இங்கே கேரளா லாட்டரி தானே பிளாக்ல ஓடுது, அப்பப்ப நம்ம நியூஸ்ல எல்லாம் பார்ப்போம்ல.
போய் கேரளாவுக்கு போய் வாங்கிட்டு வர்றது.
இப்ப இந்த உளவியல் ரீதியா அந்த படம் தரமா வந்துருச்சு. ஒரு ஹர்ஷத் மேத்தா போட்டி இல்லாம அது தீபாவளிக்கு வராம வேற நாட்கள்ல வந்திருந்தா அந்த படம் இன்னும் பெரிய கலெக்ஷன் பண்ணிருக்கும்.
அது வேற எந்த படத்துக்கும் போட்டி இல்லாம செப்பரேட் ஒரு படமா வந்து ஜெயிச்சிருக்கு. டாப் லெவலா இருக்கு கண்டிப்பா.
புரியுதா உங்களுக்கு? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், ஆந்திராவிலையும் கேரளாவிலையும் இன்னும் நல்லா ஓடுதுன்னு சொல்றாங்க. பட் நான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் sivakarthikeyan படத்தோட போட்டி போட்டு வந்ததுனாலதான் அதுக்கான தேட்டர்களே நிறைய கிடைக்கலன்னு கேள்விப்பட்டேன்.
நிறைய அந்த படத்துக்கு இருக்கிற பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, டைரக்டர் வந்து தெலுங்குக்காரர் வெங்கி அட்லூரி.
ஆமா, அங்க ஆந்திராவில கிடைச்சது. ஆமா, வாத்தி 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 இங்க
ஏற்கனவே தனுஷை வச்சு சாரன்னு ஒரு படம், வாத்தி ஒரு படம் பண்ணவர். அந்த டைரக்டர் எடுத்தனால அந்த படத்துக்கு ஒரு நல்ல ஹைப் இருந்தது. ஆந்திராவில சொல்ல போனா தீபாவளிக்கு the first படமா தான் அங்க ரிலீஸ் ஆச்சு.
ஆச்சு.
அதுக்கப்புறம் ஹீரோ வந்து துல்கர் சல்மான் எப்படி மலையாளத்துக்காரரு, அங்க அவருக்கு பயங்கரமான ஓப்பனிங்.
கேரளா மலையாளத்துக்காரர் மட்டும் இல்ல, மகேஷ் பாபு கொடுத்த மாதிரி சொல்லணும் இதுக்கு.
ஆமா, அவருக்கு பேரழகனாங்க.
அவர் வந்து மெகாஸ்டார் மம்முட்டியோட பையன் வேற இல்ல.
ஆமா பையன்.
அது இல்லாம எனக்கு வந்து துல்கர் சல்மானும் மம்முட்டியோட ஜாஸ்தியா எனக்கே பிடிக்கும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க அப்பா கூட ஒரே மாதிரி அரசியல் கதை, ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு கதைங்க, வேற வேற ஜேனர்ல இருந்து பண்றாரு.
ஆமாமா கரெக்ட்.
குரூப் ஆகட்டும், அதுக்கு முன்னாடி ஒரு படம் அந்த ராணுவம், அது என்னது சீதாராமம், பிரமாதமான படம் இல்லையா?
இதுக்கு முன்ன ஆர்மி படம் சீதாராமன்
ஸோ அந்த விதத்துல துல்கர் சல்மான் வந்து இந்த லாட்ரி விஷயங்களை கரெக்டா அந்த படத்துல அந்த டைரக்டரும் சரி காமிச்சிருந்ததுனால அது உளவியல் ரீதியா ஓரளவு மக்கள்கிட்ட ரீச் ஆயிடுச்சு.
பூரா படம் நல்லா ரீச் ஆயிடுச்சு.
ஏன்னா இங்க லாட்ரி இல்லாதவனும் அதை பார்க்கணும்னு விரும்புவான், பங்கு சந்தையில பணத்தை தொலைச்சவங்களும் அதை பார்க்கணும்னு விரும்புவாங்க. இப்ப ஆந்திரா, கேரளா, தமிழ்நாட்டுக்கு அதுக்கு உரிய தேட்டர் தமிழகத்துல கிடைக்கல.
ஆனா ஒரு விஷயம், அந்த படத்தோட கதை வந்து தப்பா இருக்கலாம், கண்டிப்பா தப்பு தான். ஆனா இந்த ஸ்கிரீன் பிளே எந்த விதத்துல ஒர்க் அவுட் பண்ணிருப்பாங்க.
நீங்க எப்படி தப்பும்பீங்க? ஹர்ஷத் மேத்தானு ஒருத்தன் வாழ்ந்தான், அவனோட கதை தானே அது. அதை நேரடியா சொல்லாம
இல்ல இல்ல, நீங்க வந்து தப்பு பண்ணிட்டு நீங்க இப்படி ஜெயிக்கலாம், உங்க அக்கௌண்ட்ல 1000 கோடி வந்து விழுது அப்படின்னா
அத சார் அந்த மாதிரி பிசினஸ் மேன் தானே நமக்கு விஜய் மல்லையா ஆகட்டும், இன்னும் அது என்னது குஜராத்ல இருந்து தொழிலே இருக்காது.
நீங்க சொல்றதெல்லாம் விரல்ல எண்ணக்கூடிய மக்கள் தான்.
ஆமா,
ஆனா மக்கள், பொதுமக்கள் அத்தனை பேரும் அது மாதிரி சப்போர்ட் பண்ணாங்க.
நீங்க எப்படிப்பட்ட கதையை அப்புறம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க இவ்வளவு காலமும்? யாரோ ஒரு குறிப்பிட்ட ஒருத்தனோட கதையை தானே எடுக்கிறாங்க. நம்மள மாதிரி சாதாரணமா வாழ்றவங்க கதை என்னைக்குமே ஹிஸ்டரி ஆகாது.
நான் எதுக்கு இது சொன்னேன்னா, நீங்க பாருங்க ஹீரோக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க, இதே மாதிரிதான் தியேட்டர்ல ஆடியன்ஸ் எல்லாமே ஹீரோ சப்போர்ட் பண்ணாங்க.
அதான்
ஏன்னா அவன் எங்கேயும் மாட்டிடக்கூடாது, சிக்கக்கூடாது அப்படின்னு உங்க மனப்பான்மை இருந்தது அப்படின்னு சொல்ல வைக்கிறதுக்கானது இதுதான்.
மாடி அங்க வந்து அவனே சூழ்நிலை கைதியா தான் இருக்கான். அப்ப அவன் நல்லவன் தான், அவனை சூழ்நிலையை தான் அவனை தப்பு பண்ண வைக்குது.
இருக்கான். 6000 வச்சுக்கிட்டு இருக்கவன் அப்பா, அம்மா, ஒய்ஃபு, குழந்தை, தம்பி, தங்கச்சி இத்தனை பேரையும் காப்பாத்து அடிச்சுட்டா உண்மையிலே லக்கி தான் தீபாவளிக்கு.
அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி லக்கி லக்கி பிரைஸ் அடிச்சிட்டாரு. ஓகேவா? இது எல்லாத்துக்கும் மேல Amaran ஜெயிச்சுது அப்படின்னா army officer, அதுவும் ஒரு உண்மை மனிதனை உண்மை சம்பவத்தை பத்தி கோத்து வாங்கினா புனையப்பட்ட கதை.
Come to the army officer Amaran Mukund Varadarajan.
ஆனாலும் Mukund Varadarajan மேஜர் ஆமா, ஒரு ராயல் சல்யூட் அடிக்கணும்.
First ஒரு செல்யூட் அடிச்சிருவோம் அவருக்கு.
அந்த படத்தை நீங்க எப்படி உளவியல் ரீதியா பார்க்கணும் அப்படின்னா, உண்மையாவே சிவகார்த்திகேயன் உயிரை கொடுத்து நடிச்சிருக்கிறார். நல்லா அந்த பரேட்ல எல்லாம் வர்றப்போ உண்மையாவே மிலிட்டரி ஆபீசரா இருந்தாரு.
அல்டிமேட் மனுஷன்.
இந்த காஷ்மீர்ல வாழ்ந்தது போனது எல்லாமே அவர் மேல இடையில ஒரு சின்ன அது என்னன்னு இண்டிவிஜுவலா இதுவா உள்ள போவானா நம்ம அதை பத்தி நிறைய ரிவ்யூவர்ஸ் எல்லாம் பேசியிருந்தாங்க, பெரிய பெரிய ரிவ்யூவர்ஸ் எல்லாம்.
ஒரு 3 டைமென்ஷன்ல பாடி நம்ம தனியா பேசுவோம்.
எனக்கே அதுல வருத்தம். ஒரு படத்தை பத்தி ரிவ்யூ பண்றப்போ ஒருத்தனோட பர்சனலா கொண்டு வந்து அதுல இது பண்ணணுங்கிற வருத்தம் இருந்தது.
ஆமா, மேலோட்டமா பேசுவோம். அந்த பிளாக் மார்க் அவர் மேல இருந்தாலும் ஃபேமிலியா போய் கொண்டாடிட்டு இருக்காங்க.
அதுதான் லக்கி பாஸ்கர்ல எப்படி அவரை சூழ்நிலை கைதின்னும், இவர் அந்த சம்பவத்துல சூழ்நிலை கைதியா கூட இருந்திருக்கலாம்ல. புரியுதா உங்களுக்கு? சோ அதான் கடவுள் வந்து மிகப்பெரியவன், புரியுதா உங்களுக்கு?
கரெக்ட் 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 கரெக்ட். ஆமா, ஜெயிக்கல.
சோ இந்த படத்தை ஜெயிக்க வச்சுட்டாரு. ஃபேமிலியா எல்லாரையும் போய் பார்க்க வச்சாரு.
இப்ப அந்த இதுவே மறந்துட்டாங்க மக்கள்.
ஒரு தேசத்திற்கான கதையா போயிடுச்சு. நம்ம ராணுவம்னா நம்ம கொண்டாடுற ஆட்கள். சோ உளவியல் ரீதியா அந்த படம் பயங்கரமா ஜெயிச்சிருச்சு
தமிழ்நாட்டுல மட்டுமே இல்ல, ஆந்திராவில தலை மேல வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க.
இந்த படத்தை.
வேற லெவல்ல கொண்டாடிட்டு இருக்காங்க.
இந்த படம் இன்னும் சொல்ல போனா பேன் இந்தியா படமா வந்திருந்தா இந்தியா முழுவதுமே கொண்டாடி இருப்பாங்க உண்மையா.
அல்டிமேட்டா இருக்கு.
ஏன்னா சிவகார்த்திகேயனுக்கு அவ்வளவு பெரிய, அதுவும் பாருங்க, விஜய் வந்து அந்த துப்பாக்கியை கொடுத்துட்டு விஜய் நல்லவரா கெட்டவரா அவர் அரசியலுக்கு வரலாமா வேணாமாங்கிறத நம்ம அந்த சாப்டருக்குள்ள போனோம்.
ஆமா,
அவர் ஒரு துப்பாக்கி, அவர்
கொடுத்துருக்காரு கோட் படத்துல.
ஒரு சினிமாவை முழுசா ஆக்கிரமிச்சிருந்தவர் தான் விஜய்.
ஆமா, இந்தாங்க
அவர் தூக்கி எனக்கு அடுத்து நீதான் இருந்தான்னு துப்பாக்கியை கொடுக்குறாரு. அந்த துப்பாக்கியே ஒரு நாட்டை காக்கிறதுக்கு பயன்படுத்திருக்கிறார்ல,
பயன்படுத்தியிருக்காரு. கரெக்டா பயன்படுத்தியிருக்காரு இல்ல இவரு.
கரெக்டா பயன்படுத்திருக்கிறார்ல. சோ அங்க அந்த படம் உளவியல் ரீதியா ஜெயிச்சிருச்சு. இவர் மேல சில பர்சனலான விஷயங்கள் இதெல்லாம் இருந்தாலும் கலந்து போச்சு.
காத்தோட காத்தா கலைஞ்சு போச்சு.
நாட்டுப்பற்றுள்ள நல்ல மனிதரா இவரை மாத்தி காட்டிடுச்சு. அந்த விதத்துல வந்து அமரனை வந்து மக்கள் கொண்டாடுறாங்க, இன்னும் கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பார்த்தது கங்குவா இதெல்லாம் இல்ல, தீபாவளி படங்களோட உளவியல் ரீதியா ஏன் வெற்றி பெற்றுச்சு, ஏன் பெறல அப்படிங்கிற ஒரு விஷயம், அதை நம்ம வந்து கரெக்டா தெளிவுபடுத்திட்டோம்.
பிரதர், நல்லா சூப்பரா சுவாரஸ்யமான பக்காவா இருக்கிற தகவல் எல்லாமே நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
மிக்க நன்றி. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.